ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம். அங்கேருந்து கடம்பூர் மலை, அங்கேருந்து தான் இந்த perumpallam dam, ஆக்சுவலாக பெரும்பள்ளம் அணையை பார்த்துட்ருக்கோம். அதோட காட்சி தான் இது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடம்பூர் மலைக்கு மேலே போயிட்டு அந்த சங்கு கோவில் அதையும் பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம். அதோட வீடியோ வேணும்னா அப்படின்னா என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துக்கலாம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், டேமுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பரிசலில் வந்து பார்த்தீங்கன்னா அது போட்டிங்காக இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, மீன் பிடிச்சிட்ருக்கானாலும் தெரியல. கீழே போய் தான் பார்க்கணும். ஆக்சுவலாக நாங்கள் சீக்கிரம் கடம்பூர் மலை ஏறும்போது ரொம்ப லேட்டாச்சு, இறங்கும்போது சீக்கிரம் இறங்கிட்டோம். இப்போ நம்ம பெரும்பள்ளம் டேமுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கடம்பூர் மலை ஏறுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பெரும்பள்ளம் அணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே போகணும். இப்போ நம்ம உள்ளே போனால் தான் அந்த டேமுக்கே போக முடியும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் டேம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
போலாம் போலாம். அது அங்கேயே எடுத்துருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் தான், கொஞ்சம் குயிக்காக போயிடலாம், ஒரு 4 நிமிஷத்துலேயே போயிடலாம். பட் ரோடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. பட் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடு அப்படின்னால போக்குவரத்து வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கனால ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பட் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரோடு அப்படி இருக்காது. நான் அதிக போக்குவரத்து இருக்கிறனால பார்த்தீங்கன்னா ரோடெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கும். பட் இங்கே பரவாயில்ல, ரோடு எல்லாமே கொஞ்சம் சூப்பராக இருக்குது. ஓகே, மேகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கிளைமேட்டே ரொம்ப இதாக இருக்குது. மழை மட்டும் வரக்கூடாது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மலைக்கருப்புசாமி கோவில் ப்ளஸ் கொம்பு தூக்கி அம்மன் கோவில் வீடியோ போட்டிருப்பேன், அந்தியூர்லேருந்து போகிற மாதிரி. அந்த ரோடும் இப்படி தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட வீடியோ வேணாலும் நீங்கள் போய் நீங்கள் பார்த்துக்கலாம் என்னோடய சேனலில்.
இந்த வழி அணைக்கு போகிறதுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வழியான்னு சொல்லி தெரியல அணைக்கு போகிறதுக்கு. பட் ரிஸ்க் எடுத்து தான் உள்ளே போகிறோம். கேட்டெல்லாம் திறந்துருக்கு. பட் ஆக்சுவலாக இந்த மாதிரி இல்லை, நான் வீடியோ நிறையா பார்த்தேன், இந்த மாதிரிலாம் இல்லை. ரோடு இருந்தது. பட் இது என்னென்னா காடாக இருக்குது.
கீழே தான் போகணும்னு நினைக்கிறேன் ரோட்டில், இல்லையா? நல்லா இருக்கு. இது இல்லையான் இருக்கு. நிறுத்து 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 நிறுத்து. தண்ணி வடிஞ்சு கீழே போகிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க 10 இடத்துல. ஆடெல்லாம் மேயுது.
எப்படிடா அது? ஏய் இல்லடா,
ரோடு கீழே இருக்குது.
இது அங்கே மேலேயே போவோம் அப்படின்னா.
பெரிய டேம் ஆடுறாங்க, நீளம் அதிகம்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த நாங்கள் அந்த காட்டு தடத்துலேருந்து திரும்ப நாங்கள் ரோட்டுக்கே வந்துட்டோம். பட் அந்த இடத்துல போதும் அந்த பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டில் யாரும் உள்ளே போகாதீங்க, அது தடமே கிடையாது. பட் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் ரைட் சைடில் உள்ளே போகணுமாம்மா. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே தொடர்ந்து போவோம். போய் பெரும்பள்ளம் அணையை போய் எப்படி கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணுவோம், பார்ப்போம் வாங்க.
இந்த இடம் தான். இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த சைடு நல்லா பார்க்கலாம். இரு, போர்டு போட்டு போர்டு போட்டிருக்கு பாரு. பெரும்பள்ளம் அணை தான் போர்டு. இங்கே எஸ்கேஎம் தோட்டம் இங்கே தானா? ஓ, இதுலேயே போனால் ரோட்லேயே போக மாட்டேன். 2 கிலோமீட்டர் போகணுமா? ஏ சாமி, இதில் போய் ஓகே, கரெக்ட் கரெக்ட் தான்.
இந்த ரோடு போகுது பாருங்க.
பரவாயில்ல, திறந்துருக்கு.
அங்க போய் திறந்துருக்கு.
இது ஆக்சுவலாக ஒருத்தர் யூடியூபர் வந்து
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கேட்டு திறக்கலை, பட் அது கலண்டு கிடக்குது. அது உடஞ்சிருச்சான்னு தெரியல. ஓகே, என்ன நடந்ததுன்னு தெரியல, நம்மளுக்கு அது தெரியாது, முதல்ல லோக்கல் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஓகே, வாங்க போவோம், தொடர்ந்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகணுன்ட்டு. ஆனால் பயங்கரங்க, கண்டிப்பாக perumpallam dam வீடியோ நிறைய நானும் பார்த்துருக்கேன். பட்டு இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல. வீடியோவில் மிக பயங்கரமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பைக்கில் போனார். பட் அந்த மண் தடத்துலலாம் சைடில் போனார். கேட்டு திறக்கிறதுக்கு முன்னாடி அவர் போயிருப்பாராட்டிருக்கு. அவர் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட் க்ளோஸாக இருந்தது. பட் நம்ம வரும்போது கேட்டு கலண்டே கிடக்குது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது மதகு.
ஃப்ரெண்ட்ஸ், பைக் அந்த மேட்டில் ஏறல, அதனால் இங்கேருந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். போகலாம், பைக்லேயும் போகலாம், சிங்கிளாக வந்தால் போகலாம். அந்த மேட்டில் மட்டும் ஏறிட்டு அப்படியே போகலாம். இப்போ பின்னாடி இருக்க மலைகள் பார்த்தா தான் பயங்கரமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் ஆக்சுவலாக மலைகள் ரெண்டு பக்கமும் இருக்கணும், நடுவில் டேம் கட்டணும். அதே மாதிரி தான் மேட்டூர் பார்த்தீங்கன்னா டேம், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் மலைகள் இருக்கும், நடுவில் டேம் இருக்கும். பவானி சாகர் அந்த மாதிரி தான். பட் மலைகள் எங்கே இருக்கோ அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா தண்ணீரை தேக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க.
இங்கிருந்து தண்ணி பிரிஞ்சு போக மாட்டிருக்கு கிளை வாய்க்காலுக்கு.
புரியல.
ஆ, ஓ, நம்பி வெளியே வர்றது. ஓ, சூப்பராக இருக்கு. அப்போ நான் தண்ணி நிறையா இருக்கும்போது பார்த்தா. வாவ் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி சுத்தமாக இல்லை, காய்ஞ்சி கிடக்குது. எப்பா, இதுதான் பெரும்பள்ளம் டேமா? போட்டிங்கெலாம் இருக்குது, பரசலில் போவாங்கட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், மேலேருந்து சொன்னோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அணைக்கு கீழே வந்துட்டோம். மேலேருந்து பார்த்த வியூவுக்கும் இப்போ கீழே வந்து பார்க்குறதுக்கும் மிக பயங்கரமாக இருக்குது. எங்கேயோ கண்ணு கட்டாத தூரம் வரைக்கும் அந்த கடைசிக்கே இருக்குது. எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல.
பொறுமையா தான் போகணும்.
மீன் பிடிப்பாங்கட்டிருக்கு. மழை வர மாதிரி ஆயிடுச்சு கிளைமேட்டு, செம்ம கிளைமேட்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு மதகு. நம்ம கீழே ஸ்டெப்ஸ் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த இடம் இது.
வரப்பு பார்த்துக்கலாங்க, அப்படியே போ.
இன்னொன்று இருக்குது, அது எங்கே இருக்குன்னு தெரில, இன்னும் போகணும்னு நினைக்கிறேன்.
அது என்ன நீர் பறவையா? உள்ள பாரு எத்தனை மேய்ஞ்சிட்டு.
ஆ ஆ.
அவ்வளோ பெருசு பெருசாக தெரியுது, ரொம்ப பெருசாக இருக்குமா?
போய் போய் இறக்க முடியுமா முடியாது.
வாத்தா, நீர் பறவை இல்லையா, வாத்தா அதெல்லாம்.
வாத்த வளர்த்துவாங்க போல.
இது வளைஞ்சு வளைஞ்சு போகுதாங்க. இன்னும் பாரு, முன்னாடி பாரு, வளைஞ்சிட்டு போகுது பாரு. ஆனால் இந்த சைடு ஃபுல்லாக மலைகளாகவே தெரியுது எங்கே பார்த்தாலும். அப்படியே ஊட்டி ஆயிரும்ல, அந்த பக்கம் போயிரும்ல ஊட்டி. அப்படியே இதுலேருந்து போகிறது தானே.
ஆ ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரில, கிட்டத்தட்ட போயிட்டே இருக்கோம். பட் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன், வீடியோவை எடுத்து முடிக்க முடியல. அவ்வளோ தூரம் இருக்குது, கண்டினியூஸாக தான் போயிட்டுருக்கோம்.
ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே வளையுது. ஓ,
நான் தான் வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் முடிய மாட்டேங்குது. அப்புறம் அந்த
இதுக்கே ஒரு நிமிஷமா பாத்தி கட்டி வச்சிருக்காங்க தண்ணி பிடிக்கிறதுக்கா. மீன்
மீன் உள்ள விட்டு போகலாம்.
மக்கள் கூட யாரோ போயிட்டு இருக்காங்க பாரு உள்ள பசங்கள்லாம். ஆனால் தண்ணி வரும்போது இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனை. இவ்வளோ தண்ணி வந்துச்சுன்னா உள்ளே கண்டிப்பாக போய் ஏறிடும். மழையெல்லாம் ரொம்ப வருது இல்லை.
அவங்களுக்கு தெரியும் கணக்கு. அதனால தேவி போற அளவுக்கு.
இங்கே ஒரு ஸ்பாட் இருக்குது இந்த இடத்துக்கு. என்னது ரவுண்டா இங்கே தான் மீன் பிடிக்க போகிற இடம் நினைக்கிறேன். ஆமாம், அப்படி ஸ்லோ பண்ணு. ஆமாம் ஆமாம், இங்கே பரசல் இருக்கு பாரு.
ஏய், அங்க வண்டி போய் விட்டுருக்காங்க பாருடா.
சரி, ஆமாம் கணக்கு விசில் அடிச்சு கூப்பிடலாமா நண்பர்களை?
வேணாம்,
செம.
நான் போறேன்.
மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்க மாட்டேங்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வரத்துக்கு ஸ்டெப்ஸும் இருக்குது. இதில் ஏறுறது மூச்சு வாங்கிட மாட்டேங்க ஏறுறதுக்குள்ளேயே. இதில் ஏறி வரதுக்குள்ளே மூச்சு வாங்கிட நினைக்கிறேன்.
ஹலோ ஹலோ ஹலோ,
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னும் போயிட்டு தான் இருக்கோம். ஆனால் இன்னும் அந்த டேமோட ரோடு சாலை பார்த்திங்கன்னா இன்னும் முடியலை.
அண்ணா எந்த
அதுக்குள்ளே மழை வர மாதிரி இருக்குது. மழை வருமானும் தெரியவில்லை.
எம்மாண்ணா
அதுக்குள்ளே நாங்கள் கீழே இறங்கிடணும். பட் வந்துட்டாலும் கண்டிப்பாக நனைஞ்சிருவோம். ஏன்னா நாங்கள் இருக்கிறது எங்கேயோ இருக்கோம், தடம் கீழே போகிறது தடம் இருக்கிறது எங்கேயோ இருக்குது.
டைம்
தண்ணி பரவாயில்ல ஓரளவுக்கு இருக்கு. பாசனத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போகாது, இங்கேயே தான் இருக்கும் அப்படியே.
தண்ணி வெளியே போகாது.
இதை வச்சு தண்ணி பக்கத்தில் ஊறம் ஊறாத.
வண்டி பாரு, இண்டிகேட்டர்.
போலாம் போலாம் போலாம். அது வரைக்கும்
நான் சொல்லுங்க. என்னன்னு தெரியல. கட்டியிருக்கேன். நாங்கள் கரெக்டாக 1 மணி 12:30க்கு டைம் முடியுதுன்னு நினைக்கிறேன். 1 மணிக்கு 12 மணிக்கு டைம் முடியுது. ஏங்க 100 கிலோமீட்டர் நாங்கள்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டேமோட ரோடு இன்னும் முடியல, இன்னும் நாங்கள் மேலே போயிட்டு தான் இருக்கோம். அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துன்னு சொல்லி ஃப்ரெண்டு பேசிகிட்டு இருக்கான். பட் அந்த பக்கம் ஏதோ ஒரு இடம் தெரியுது.
ரெண்டு இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்குது. இங்கே ஒரு ஸ்டெப்ஸு, அதோ அங்கே புகை வந்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு அந்த பக்கம் எப்போ
பறந்து வந்து சூப்பர்மேனா. ஊத்துறது உள்ள. ஆனா எதுன்னு ஆயிரம் போகுது வண்டி. ஆனா எதனா ஆயி போயிருந்தா. இங்க அங்க ஓட்டையில வந்துட்டு நான் இருக்கிறேன்.
வா.
பால் டேங்க் அங்க ஓட்டையில வந்துட்டு. ஏ வீடியோ புடிச்சு ஊருக்கங்கடா, என்னென்ன பண்றீங்க?
ஸ்டார்ட் பண்றா.
அல்ல தண்ணி அதுல மூட்டிட்டு இருக்குது.
சாய் போட்டு முருங்க பர்த்த.
சாவியே போடுனாடா.
அந்த பக்கம்
அந்த பக்கம் எங்க
சரி போட்டுக்கலாம்.
வண்டி கிண்டி போடுறீங்களா? ஏய் மூவ் பண்ற, மூவ் பண்ற, ஸ்டார்ட் பண்ணி.
ஸ்டார்ட் பண்ணுங்கடா. சாவி எங்க?
ஏய் அடியில ஒழுகுதுடா. ஸ்டார்ட் பண்றா, அவனுக்கு எடுக்கணும், ஸ்டார்ட் பண்றா.
அங்க ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
நேராக நேராக இங்கே வந்துட போகுது. ஒயிட் ஷர்ட்டு
வீடியோ பிடிச்சானே.
2 கிலோமீட்டருக்கு மேலே வர மாட்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்க பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பைக்கில் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் அவங்ககிட்ட நான் கேட்டேன், என்னென்னா தம்பி எவ்வளோ தூரம் இந்த அணையோட டேமோட நீளம்னு சொல்லி கேட்டது, ஏன்னா 2.5 கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா 2.5 கிலோமீட்டராக பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக அந்த காலத்தில் மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் எவ்வளோ செலவாயிருக்குன்னு பார்த்துங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த perumpallam dam வந்து 2.5 கிலோமீட்டர் ஃப்ரெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்கோம். நாங்களும் போயிட்டே இருக்குது. நாங்கள் இதுக்கு மேலே போகலை, திரும்பிக்கிறோம். அதுக்கு மேலே போக முடியாதுன்ட்டாங்க. கேட் மூடி இருக்கு, தெரியுதா கேட்டு? அங்கே பாருதா, முன்னாடி பாரு, ஆர்ச் மாதிரி போட்டிருக்காங்க பாரு. ஆடு மாடு எருமை அனைத்தும் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அது கோவில் தானே, ஏதோ சின்னதாக வச்சுருக்காங்க பாரு, இல்லை பரசலாம் வெள்ளை துணி போட்ட மாதிரி இருக்கு பாரு. அப்படி இறக்கிடலாமா கீழே?
சொல்லு, இறக்குறேன்னா இறக்கிறேன்.
சைலன்சர்
இல்லை, சைலன்சரில் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுற மாதிரி இதை பண்ணிட்டு இருந்தாங்க. வித்தியாசமாக பண்ணாங்க. அவங்களும் ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் போடுவாங்க இருக்கு.
அவனுங்க இதெல்லாம் சொன்னாங்களா?
6 அடி 6 அடி அந்த பசங்க பார்க்கலாம். இல்லை பார்க்கல. சரி, கீழே போய் பார்த்துக்கலாம். அந்த வழி தானே போகணும்.
நான் அங்கேயே கட்டேன். ஒரு சில இடத்துல போறப்ப போயிடுறோம், வர்றப்ப பயமா இருக்கு.
இங்கே மழை வர மாதிரி இருக்கு. நம்ம ஏரியா போனால் வெயில் அடிக்குன்னு நினைக்கிறேன். ஆ, கீழே படுற ஹைட்டு செம்ம பள்ளம். அதுதான் பெரும் பள்ளம். ம், அதனால தான் பேர் வந்திருக்கோம். பசங்க வரானுங்க, வழி விட்டுரு. இங்கே யானையெல்லாம் தண்ணி குடிக்க வருமா? வருவானா வரும். இதுக்கு வடிவேல் டைலாக் தான் போடணும். வரும் வரும். ஓ, ரொம்ப நீளம், அதிக நீளம் போயிட்டே இருக்குது.
சூப்பரா இருக்கும். அது ஏன்னா தார் ரோடு போட்டிருப்பாங்க, வண்டி கூட கொண்டு போக முடியாது, நடந்து தான் போகணும். நல்லா இருக்கும். போய் எடுத்துட்டு.
செம்ம ஹைட்டு அப்பா, தெரியுதா? மாடு எங்கே நின்று இருக்குது.
ஆக்சுவலாக அங்கே போட்டிருக்கு பெரும்பள்ளம் அணை அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி மேட்டூர் அணைன்னு சொல்லி நேம் போர்டு போட்டிருக்கு, அந்த மாதிரி போட்டிருக்கு.
ம்.
மிஸ்ட்டு பாரு ரைட் சைடில்
மழை வருது.
அப்படித்தான் இருக்குது. ஆனால் வருமான்னு தெரியல. இறங்கிட்டா இல்லை, ரொம்ப இறக்கமாக இருக்கு.
போற போற. இல்ல, போற மெதுவாவே ஓட்டு.
போய்க்கலாமா?
மேப் போட்டியா?
ஓகே. எடு எடு எடு, போகலாம்.
இது இல்ல, அது
எடுத்துக்கலாம். எடுத்துட்டேன், எல்லாமே கவர் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கேன். மழையா இல்லை சும்மா மேகம் இதா?
மழை பெய்யுதுடாப்பா.
இல்லை இல்லை, மிஸ்ட்டு கணக்கு, பனி இறங்குது.
இல்ல இல்ல, மழை பெய்யுது.
மழை பெய்யுதா?
மழை பெய்யுது.
அப்போ இந்த சைடு பயங்கரமாக பெய்யுது கணக்கு.
மழை பெய்யுது. அது மட்டும் கிடையாது, அதோட சேர்த்து எடுத்தீங்கன்னா கேரளா மாதிரி இருக்கு.
நிஜமாவே மழையா பனியா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
மழை பெய்யுது. மழை பெய்யுது.
தடம் போகுமே ரோடு. ஆஹா, ஹெல்மெட் எங்க முன்னாடி தான் இருக்கா? கணக்கு மழை இல்லை கணக்கு, இது மிஸ்ட்டு கணக்கு, பனி கணக்கு, மேகம்.
மிஸ்ட் இறங்காது கண்ணா. சரி, இறங்காத வசந்த். இப்படி இந்நேரத்துல மழை பெய்யுது. மிஸ்ட் எப்படி இறங்குமா? மழை பெய்யுது. மழை பட்டை கிளம்புது.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னால் நம்பவே முடியல. எத்தனை பேர்த்துக்கு இந்த காட்சி கிடச்சிருக்குன்னு தெரியல. பட் நாங்கள் ரோட்டில் வந்துட்டுருக்கோம். அணைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இங்கே ஒரு முருகன் கோவில் இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ கண்டினியூஸாக அடுத்தது பாருங்கள்.